இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மாங்காய் வந்து 2 மாங்காய் எடுத்திருக்கேன். 2 மாங்காய் எடுத்து சின்ன சின்ன மாங்காயாக 2 மாங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஹவர்ஸ் வந்து வெயிலில் நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா காஞ்சி போச்சு, ட்ரையாக இருக்குது. இப்போ ஈரம் இல்லை, ஈரம் இருக்கக்கூடாது. இந்த 4 ஹவர்ஸ் காய வச்சுருங்க. இது வரமிளகாய் வந்து ஒரு 20 எண்ணிக்கை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மிளகாய் எடுக்கக்கூடாது. பாருங்கள், மஞ்சளாக இருக்குது பாருங்கள். ஏன் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. இந்த மாதிரி மிளகாய் எடுக்காதீங்க. நல்லா இந்த மாதிரி சிவப்பாக இருக்கிறது, நல்லா ரெட் கலராக இருக்கிறதா சூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மல்லி 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து 1 ஸ்பூன், சோம்புத்தூள் 1 ஸ்பூன். நீங்கள் முழு சோம்பு இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. கடுகு 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் முதல்ல வறுத்துக்கணும். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து கடைசியில் தாளித்து விடுறதுக்கு கொஞ்சம் கடுகு அரை ஸ்பூன், உளுந்த பருப்பு 1 ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து மல்லியும் மிளகாயும் போட்டு வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துருங்க. இப்போ மல்லி வெடிக்கிற சத்தம் கேட்குது இல்லையா? வெடிக்கிற சத்தம் மல்லி வந்து பொரிஞ்சு வர்ற சத்தம் கேட்கும்போது அடுப்பு அமர்த்தி எடுத்துருங்க. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ இந்த வெந்தயத்தை போட்டு வறுத்துருங்க. ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போது வெந்தயம் பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை எடுத்து போட்டுடலாம். எடுத்து அதோடு சேர்த்துடலாம். இப்போ கடுகையும் எடுத்துடலாம். இப்போ அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு இந்த சூடுலேயே வெந்தயத்தூளை வறுத்துக்கலாம். நீங்கள் முழு வெந்தயமாக இருந்தால் அடுப்பை அமர்த்தணுன்றது இல்லை. முழு வெந்தயமாக இருந்தால் முழு சோம்பாக இருந்தால் அடுப்பை அமர்த்த வேண்டியதில்லை. இது தூளை கண்டு இப்போ அடுப்பை அமர்த்திட்டு அந்த சூட்டுலேயே வறுத்துடலாம். இப்போ பெருங்காயத்தையும் இதே சூடாக இருக்க பாத்திரத்தில் போட்டு வறுத்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிருங்க. நல்லா நைஸாக அரைச்சிருங்க பவுடராக. தண்ணி சேர்க்க வேண்டாம். உப்பு போட்டுக்கோங்க, 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவு.
இப்போது மாங்காயை வச்சுருக்க இந்த பவுலெலாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடரை இதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு கப் நிறைய இந்த கப்புக்கு நிறைய எடுத்து அதில் காய வச்சுருக்கேன். நான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கணும்னா, நிறைய நாள் இருக்கணும்னா இந்த மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றணும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொரு பீஸ் 2 பீஸ் தான் நம்ம வச்சுக்க போகிறோம். அதனால் ப்ரிசர்வேட்டிவ்ஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி எண்ணெயை கொஞ்சம் கூட ஊற்றி கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாயிடுச்சு. இந்த கடுகு உளுந்தம்பருப்பு அதில் கொட்டிக்கலாம். அடுப்பை அமர்த்திடுங்க. அந்த சூடுக்கே அது பொரிஞ்சிரும். அதனால் இப்போ அடுப்பை அமர்த்திடணும். ஏன்னா ரொம்ப நேரம் எண்ணெய் வந்து ஆறுற வரைக்கும் இப்படி இருக்கணும். அதனால் இப்போயே அடுப்பை அமர்த்திட்டிங்கன்னா தான் அது கருகாது. இப்போ இதில் எண்ணெயை ஊற்றலாம். இந்த எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வச்சோம் இல்லையா, அந்த எண்ணெய் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும், இல்லாட்டி சீக்கிரம் ஊறுகாய் கெட்டு போயிடும். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் மட்டும் நல்லா வெயிலில் 12 to 2 வரைக்கும் ஒரு நல்ல வெயிலில் வச்சு வைங்க. ஒரு 2 மணி நேரம் வச்சு வச்சிங்கன்னா போதும். அப்புறம் பாட்டிலில், ஈரம் இல்லாத பாட்டிலில் எடுத்து வச்சுருங்க. இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.